சமோசா நாலு பத்து.
என்னங்க வியாபாரம் ஆச்சா?
இந்த தெருவில் வியாபாரமே இல்லைம்மா.
நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனாங்க.
காதலிச்ச பொண்ணுக்காக இந்த கஷ்டம் கூட படலன்னா எப்படிம்மா?
நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை நான் கண் கலங்காம பாத்துக்கிறேன்.
அடுத்த தெருக்கு போலாமாம்மா? சமோசே நாலு பத்து.
சமோசா நாலு பத்து.
அப்பா சம்சாப்பா.
தம்பி சம்சா குடு.
சார்.
சின்னவனே,
டேய், படிச்சு படிச்சு சொன்னேமேடா சம்சாக்காரோட போவாத, உன்னை ரோட்ல நிப்பாட்டிடுவான்னு. இப்ப பாருடா, உங்களை பார்த்ததுல அப்பா வாயடிச்சு போயிட்டாரு.
அப்பா உன்னை எப்படியாடா வளர்த்தா ஒரு பொண்ணு பின்னாடி போய் நிக்கிற, முன்னாடி வாடா.
பா, பெண்கள் தான்ப்பா எல்லாத்துலேயும் முன்னாடி நிற்கணும்.
எது இந்த சம்சாக்காரி சொன்னாலா? நல்லா டியூன் பண்ணியிருக்கம்மா என் புள்ளைய.
ஹலோ.
ஏய், அப்பாவே கைண்டி பேசுது, இப்படிப்பட்ட பொண்ணு உனக்கு தேவையாடா?
தேவைதான்டா.
அப்பா அசிங்கப்படுத்துறாப்பா.
ஏண்டா அந்த பத்தேசி நம்பி போயிருக்கே, அது ஊடு இருக்குதா? அதுக்கு வாசல் இருக்குதா?
யோ, உனக்கு அறிவு இருக்குதா?
ஆ
என்ன கேட்ட? வீடு இருக்குதா வாசல் இருக்குதானா? நீ உக்காந்துக்கிறது ஏன் வீடு தான், ஏஞ்சி போயா வெளியே.
மௌன
டபுள் பெட்ரூம்.
நைனா, சம்சா வித்தா வீடு வாங்கிடலாம் போல இருக்குது நைனா. சமோசா நாலு பத்து.
சமோசா நாலு பத்து.
வெட்டி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.